நான் எல்லா பொருளுக்குள்ளாரையும் நுழைஞ்சிருக்கேன்னு முதல்ல சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லா பொருளையும் நான் தாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. எல்லா பொருளும் எனக்குள்ள இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. மூணு விஷயம் சொல்றாரு. முதல்ல இந்த ஒரு ரிமோட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரிமோட் உள்ளார நுழைஞ்சிருக்கேன், இதுக்கு பேரு வியாப்தின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த ரிமோட்டை நான் தாங்கிட்டு இருக்கேன், இதுக்கு பேரு தாரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் இது எனக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன், இதுக்கு பேரு சுவாமித்துவம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த மூன்று குணங்களை பத்தி கிருஷ்ணர் பேசுறார். ஒரே சமயத்துல மூணுமே எப்படி நடக்கும்? ஒருத்தர் தன்னுடைய பாக்கெட்டை வச்சுக்கலாம், இல்லைன்னா இதை தாங்கிட்டு இருக்கலாம், இல்லைன்னா இதுக்குள்ள பூந்து இருக்கலாம். இது மூணுமே எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இதற்கு ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு உதாரணம் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உலகத்துல அப்படிப்பட்ட பொருள் நம்ம பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட பொருளை பார்க்கல அப்படின்னா அது எப்படி நான் நம்புறது? அப்படிப்பட்ட பொருளை பார்த்துட்டா அப்படின்னா அப்புறம் கடவுளுக்கு என்ன டெபினேஷன் இருக்கு இல்லையா? இந்த உலகத்துல உதாரணமற்ற ஒரு பொருளா இருந்தா மட்டும்தான் அது கடவுளா இருக்க முடியும். இந்த உலகத்துல இதை போன்றுதான் கடவுள் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த பொருளே கடவுளா மாறி போயிடும். கடவுள் இவரை போல இருப்பார் அப்படின்னு சொன்னோம்னா அப்ப இவரும் கடவுள் தான் ஆயிட்டாரு. கடவுளுடைய குணம் இதை போல இருக்கும்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா அப்ப கடவுளுடைய குணம் இதுல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இதுவே கடவுளுடைய குணம் மாறி போயிடும் இல்லையா? அப்ப எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன பண்ண முடியாது, உதாரணத்தை தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு சில விஷயத்த நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டு புரிஞ்சுக்கதான் முடியும். ஸோ அதனால இங்க சொல்றாரு, கிருஷ்ணர் மூன்று விதமா இருக்காரு. சுவாமியாத்து, பரணாத்து, அப்புறம் தாரணாத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, உள்ள நுழைஞ்சிருக்கார், வெளியில தாங்கிட்டு இருக்கார், எல்லாத்தையும் தனக்குள்ள அடக்கிட்டு இருக்கார். இந்த மூன்று குணங்களை பேசுறார். தான் தனக்குள்ள வச்சிட்டு இருக்கார். ஏன்? தான் தான் எல்லாத்துக்கும் சுவாமி, தான் தான் எல்லாத்துக்கும் சொந்தக்காரன். எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கார். தாங்கிட்டு இருக்காங்க, உலகம் தாங்கப்பட்டிருக்கு. எல்லாத்துக்குள்ளேயும் நுழைஞ்சு இருக்கார். எல்லாத்துக்குள்ளேயும் நுழைஞ்சு இருக்கிறனால எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியுது. இந்த மூன்று குணங்கள், பகவான் எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரரா இருக்கார், எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கார், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவரா இருக்கார். இந்த மூன்று குணங்களால பகவான் என்ன பண்றார் அப்படின்னா இந்த உலகத்தை வியாபிச்சிருக்கான்னு சொல்லி சொல்றார். சொல்லி.